வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்செட்டி அருகே நடைபெற்ற விவசாயிகளின் செயற்குழு கூட்டத்தின் போது யானைகளிடமிருந்து விவசாய நிலங்களை பாதுகாக்க மின்வேலி மற்றும் அகழிகள் வெட்டி விவசாய பயிர்களை பாதுகாக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்செட்டி அருகே உள்ள வண்ணாத்திப்பட்டி கிராமத்தில் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. விவசாய சங்கத்தின் மாவட்ட துணைத் தலைவர் மாரியப்பன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு மாவட்ட துணைச் செயலாளர்கள் பசவன், கிருஷ்ணன், விவசாய சங்கத்தின் பொறுப்பாளர் நசீர், மாவட்ட துணைத் தலைவர் கோவிந்தராஜ், மாநில மகளிர் அணி தலைவி பெருமா, மாவட்ட இளைஞரணி துணைச் செயலாளர் அனுமந்தரசு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் ராமகவுண்டர் கலந்து கொண்டு செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் குறித்து சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து இக்கூட்டத்தின் போது வண்ணாத்திப்பட்டி ஆற்றின் குறுக்கே பாலம் கட்ட ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதியை உயர்த்தி வழங்க வேண்டும், வனவிலங்குகளால் பாதிக்கப்படும் நெல், வாழை உள்ளிட்ட பயிர்களுக்கு ரூபாய் 1 லட்சம் வழங்க வேண்டும், விளைநிலங்களுக்குள் புகுந்து நாசம் செய்யும் காட்டு பன்றிகளை சுட விவசாயிகளுக்கு உரிய பயிற்சியுடன் சுட அனுமதி அளிக்க வேண்டும், மான், மயில், குரங்கு போன்ற வனவிலங்குகளாலும் பாதிக்கப்படும் விவசாயிகளுக்கும் இழப்பீடு வழங்க வேண்டும், யானைகளால் ஏற்படும் உயிரிழப்பிற்கு ரூபாய் 5 லட்சம் வழங்க வேண்டும், வனப்பகுதியை ஒட்டியுள்ள விளைநிலங்களை பாதுகாக்க மாவட்ட வனத்துறையினர் அகழி மற்றும் மின்வேலிகளை அமைத்து பயிர்களை பாதுகாக்கப்பட வேண்டும், நீர் ஓடைகளுக்கிடையே 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு ஒரு தடுப்பணை கட்டிட நிலத்தடி தண்ணீரை பாதுகாக்க வேண்டும், ஜூலை 5ஆம் தேதி நடைபெறவுள்ள விவசாயிகளின் கோரிக்கைக்கு பேரணியாக அஞ்செட்டி பகுதியில் இருந்து பெரும் திரளாக கலந்து கொள்வது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டது. மேலும் இந்த கூட்டத்தில் விவசாய சங்கத்தினை சேர்ந்த முருகன், குழந்தைசாமி, சஞ்சீவன், பச்சையப்பன், பெரியசாமி, முத்து உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அஞ்செட்டியிலிருந்து செய்தியாளர் வீரசாமியுடன் செல்வம்.